வணக்கம். திருதியை திதியில் பிறந்த ஜாதகர்களுக்கு மகரம், சிம்மம் அப்படி சொல்லக்கூடிய இரண்டு முக்கிய பாகங்கள் சூன்ய பலம் அடைகின்றது. சிம்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாவது பாவகம். அப்போ ஐந்தாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது, பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது, குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த பாவகம் இவர்களுக்கு பலம் இழக்கிறது. அதாவது சூன்யத்தன்மை அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட திதியில் இந்த குறிப்பிட்ட பாவகம் வந்து தன்னுடைய பலத்தை வந்து இழக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பத்தாவது இடமாகிய தொழில் ஸ்தானமும் சூன்ய பலம் அடைகின்றது. அப்போ பேசிக்காகவே ஒரு நல்ல தொழில் அமையறதுல நிறைய தடைகளை ஜாதகர் ஃபேஸ் பண்ணுறார். கௌரவ பங்கம், கௌரவ இழப்புகள் ஏற்படுகிறது ஜாதகருக்கு. அப்போ இவங்களுடைய சுய ஜாதகத்தில் மகரமோ சிம்மமோ எந்த விதமான பாவகமாக வரும்பொழுது அந்த பாவகம் வந்து ஒரு லாக் ஆகிற மாதிரி ஆகிடும். லாக் மீன்ஸ் அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது வந்து வேலை செய்யாத மாதிரி, அந்தளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்காத மாதிரி ஒரு அமைப்புக்கு போயிடும். இதுதான் வந்து சூன்ய பலம் அடையிறது அப்படின்னு சொல்கிறது. அப்போ இவங்க பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வளர்ப்பிறையில் பிறந்தவங்க, அதாவது வளர்ப்பிறை திருதியை திதியில் பிறந்தவர்கள் எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவையாறு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரில் சந்திர பகவான் கோயில் இருக்கும். அதை போய் வழிபாடு செய்துட்டு இவங்க வரணும். இது எப்போ போகணும் அப்படின்னா இவங்க பிறந்திருக்கிறது வளர்ப்பிறை திதியாக இருக்குது அப்படின்றதுனால இவங்க தேய்பிறையில் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வரணும். அதுக்குரிய சிறந்த ஒரு தாராபலன் மிக்க நாளை வந்து இவங்க தேர்ந்தெடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை திதியில் பிறந்தவங்க, அதாவது தேய்பிறை திருதியை திதியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரணும். முக்கியமாக அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா அக்னி பகவான் தான் வந்து உங்களுக்கு அதிதேவதையாக வரும். அப்போ அந்த அக்னிலிங்கத்தை வந்து தரிசனம் செய்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இவங்களுக்கு அமையும். ஸோ இது வந்து ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரத்துக்கு நிச்சயமாக இந்த ஆலயங்கள் துணை புரியும்.